இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து சூப்பரான வேலையை இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ அந்த வேலைக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதுக்கு தேவையான எலிஜிபிலிட்டி என்ன, இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபஸ்ட் இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கான வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது ஸ்டேட் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் யூனிட் இருக்குது பாருங்கள், அங்கிருந்து தான் ஒரு டெம்பரரி ஜாப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இதான் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன். எந்த மாதிரி பதவியெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் அனலைஸ்ட் கேட்டிருக்காங்க, மூணு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் எம்பிஏ பாஸ் பண்ணவங்க அப்ளை பண்ணலாம். வித்து வந்து ஃபைவ் இயருக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஏஜ் மட்டும் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க அந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் ஃபினான்ஷியல் அனலைஸ் கேட்டிருக்காங்க, ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் எம்பிஏல ஃபினான்ஸ் முடிச்சிருக்காங்க பாருங்க, அவங்க அப்ளை பண்ணிக்கலாம். வித்து வந்து டென் இயருக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க பேங்கிங் செக்டாரில். நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து கிளரிக்கல் அசிஸ்டன்ட் வந்து கேட்டிருக்காங்க, ரெண்டு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. எனி டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. வித்து வந்து த்ரீ டு ஃபைவ் இயர் வந்து கிளர்க்குக்கான எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. நாற்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஹெல்ப் டெஸ்க் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, பத்து வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் எனி டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். வித்து வந்து டூ இயருக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஹெல்ப் டெஸ்கில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கணும். அதேமாரி ஏஜ் மட்டும் பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, ரெண்டு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்காங்க பாருங்க, அவங்க அப்ளை பண்ணலாம். வித்து டூ இயருக்கான எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து டைப்பிஸ்ட் கேட்டிருக்காங்க, ரெண்டு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தா டைப்பிங் முடிச்சாயே வந்து போதுமானது. ஸோ நீங்கள் வந்து கவர்மெண்ட் டெக்னிக்கல் எக்ஸாமினேஷனில் வந்து டைப்ரைட்டிங் முடிச்சிருக்காங்க பாருங்கள், தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் ஹையர் முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அது கூடவே டூ இயருக்கான எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க, ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் எம்காம் முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. வித் வந்து டென் இயருக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அக்கௌண்டிங்கில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க, ரெண்டு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணால் போதுமானது. ஏஜ் மட்டும் பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து டுவெல்த்து கம்ப்ளீட்டட் கேட்டிருக்காங்க. அதிகபட்ச வயது வந்து பார்த்தா வந்து சொல்ல. ஸோ மொத்தமாக எட்டு பதவி கொடுத்துருக்காங்க. வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட இருபது வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. கம்மியான வேக்கன்சி தான். ஸோ விருப்பம் இருக்கவங்க நீங்கள் அப்ளை பண்ண பாருங்க. ஓகே, அதேமாரி இந்த வேலைக்கான ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தா அப்ளிகேன் வந்து ஒவ்வொரு பதவியும் வந்து வெரிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க அப்ளை பண்ணுறது முன்னாடி. அதேமாரி இதில் கொடுத்துருக்க டென்டேட்டிவ் வேக்கன்சியை வந்து ஸோ சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க.
அதேமாரி நீங்கள் வந்து பார்த்தா அப்ளை பண்ணுறதுக்கான எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதுக்கான லாஸ்ட் தேதியை பொறுத்த வரைக்கும் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த அட்ரஸ் தான் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த அப்ளிகேஷன் கவரில் வந்து எந்த பதவிக்கு அப்ளை பண்ண போகிறீங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வந்து போஸ்ட் நேம் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ போஸ்ட் நேம் மென்ஷன் பண்ணணும்னா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் இன்டர்வியூ வைக்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து செலெக்ஷன்ஸ் பண்ணுறாங்க. அதேமாதிரி ரிட்டன் எக்ஸாமினேஷன் மற்றும் இன்டர்வியூக்கான தேதி வந்து உங்களுக்கு போஸ்டல் மூலமாக கம்யூனிகேஷன் பண்ண பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதான் அப்ளிகேஷன் ஃபார்மாக கொடுத்துருக்காங்க அப்ளை பண்ணுறவங்க. ஸோ ஃபஸ்ட் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மாக பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபோட்டோ கேட்டிருக்காங்க, ஃபோட்டோ ஒட்டிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த பதவிக்கு அப்ளை பண்ண போகிறோம் அந்த பதவி நேம் என்ன, அதுக்கப்புறம் ஸோ உங்கள் நேம் என்ன, ஃபாதர் நேம் என்ன, ஜெண்டர் என்ன, டேட் ஆஃப் பர்த் என்ன, கேட்டிருக்க எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே நீங்கள் தெளிவாக கைப்பட ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபில் பண்ணிட்டு உங்கள் சிக்னேச்சர் கேட்டிருக்காங்க, சிக்னேச்சரை போட்டு ஸோ டாக்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக வந்து பார்த்தா நீங்கள் எக்ஸ்பீரியனுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கான எல்லா டாக்குமெண்ட்ஸ், உங்கள் ஆதார் கார்டு, ஜாப் சர்டிஃபிகேட், அந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூடவே நீங்கள் ஸோ ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் செல்ஃப் அட்ரஸ் போய் அனுப்பி வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ லாஸ்ட் தேதிக்குள்ளே அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு நீங்கள் அனுப்பி வச்சிருங்க. இதான் உங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன். இது வந்து பார்த்தா முழுக்க முழுக்க டெம்பரரி ஜாப் தான், பர்மனன்ட் ஜாப் கிடையாது. ஸோ உங்களுக்கு வில்லிங் இருக்கவங்க அப்ளை பண்ணுறவங்க தாராளமாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதான் உங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன். ஆல் the friends, கண்டிப்பாக இந்த செலக்ட் பண்ணுங்க. அது மட்டும் அல்ல, இந்த நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.